வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய தலைவர்களுக்கு தனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் செயல்பாடுகள் மகத்தானது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார கொள்கைகள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நைஜீரியாவில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 77 பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் சுவாய் ஜாங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய தலைவர்களுக்கு தனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று காலை ஒலிபரப்பாகிய மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார்.
நண்பர்களே, இந்த முறை வரும் குடியரசுத் திருநாள் மிகவும் விசேஷமானதாகும். இந்த ஆண்டு தான் நமது அரசியல் அமைப்புச் சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவெய்துகின்றன. அரசியல் நிர்ணய சபையின் அனைத்து மாபெரும் ஆளுமைகளுக்கும் என் சிரம் தாழ்த்திய வணக்கத்தைத் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் நிர்ணய சபை கூடிய காலத்தில் பல விஷயங்கள் குறித்து நீண்ட நெடிய விவாதங்கள் நடைபெற்றன. அந்த விவாதங்கள், அரசியல் நிர்ணய சபையில் இருந்த அங்கத்தினர்களின் சிந்தனை, அவர்களின் குரல் ஆகியன நமக்கெல்லாம் மிகப்பெரிய மரபுச் சின்னங்கள். நண்பர்களே, அரசியல் நிர்ணய சபை தனது பணியைத் தொடங்கிய வேளையில் பாபா சாஹேப் ஆம்பேட்கர் பரஸ்பர ஒத்துழைப்பு தொடர்பாக மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தைக் கூறினார்.
So far as the ultimate goal is concerned, I think none of us need have any apprehensions. None of us need have any doubt. But my fear, which I must express clearly, is this. Our difficulty, as I said, is not about the ultimate future. Our difficulty is how to make the heterogeneous mass that we have today take a decision in common and march in a cooperative way on that road which is bound to lead us to unity. Our difficulty is not with regard to the ultimate. Our difficulty is with regard to the beginning.
குடியரசு தினத்திற்கு ஒரு நாள் முன்னதாக தேசிய வாக்காளர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதே நாளில் உருவாக்கப்பட்ட இந்திய தேர்தல் ஆணையம் தனது செயல்பாடுகள் மூலம் நாட்டின் ஜனநாயக நடைமுறைகளை வலுப்படுத்தியுள்ளதாக அவர் கூறினார்.
நண்பர்களே, குடியரசுத் திருநாளுக்கு ஒரு நாள் முன்னதாக ஜனவரி 25ஆம் தேதியன்று தேசிய வாக்காளர் தினம். இந்த நாள் ஏன் முக்கியமானது என்றால், இந்த நாளன்று தான் இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. மக்களாட்சியில் மக்களின் பங்களிப்பிற்கான மிகப்பெரிய இடத்தை அளித்திருக்கிறார்கள். கடந்த பல பத்தாண்டுகளில் கூட தேசத்தின் ஜனநாயகம் பலமடைந்திருக்கிறது, நிறைவானதாக ஆகியிருக்கிறது. அவ்வப்போது நமது வாக்களிப்புச் செயல்பாட்டை நவீனப்படுத்தி பலப்படுத்தியும் இருப்பதற்காக தேர்தல் ஆணையத்திற்கும் நான் நன்றிகளைத் தெரிவிக்கிறேன். பாரபட்சமற்ற தேர்தல்களை நடத்துவதில் ஆணையத்திற்கு இருக்கும் அர்ப்பணிப்புக்கு என் வாழ்த்துக்களைத் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளா சமத்துவம் மற்றும் சகோதரத்துவத்தின் சங்கமமாக உள்ளது என்று தெரிவித்தார்.
साथियों,
நண்பர்களே, பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா தொடங்கி விட்டது. தலைவணங்க வேண்டிய மக்கள் வெள்ளம், கற்பனைக்கெட்டாக் காட்சிகள், சமத்துவம் சகோதரத்துவத்தின் அசாதாரணமான சங்கமம். இந்த முறை கும்பமேளாவில் பல திவ்யமான இணைவுகளும் அரங்கேறுகின்றன. கும்பமேளாவின் இந்த உற்சவம் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையைக் கொண்டாடுகிறது. சங்கம பூமியிலே அனைத்து பாரத மக்களும், அனைத்துலக மக்களும் ஒன்று திரண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் பிரயாக்ராஜ், உஜ்ஜைன், நாசிக் மற்றும் ஹரித்வாரில் கும்பமேளாவின் ஏற்பாடுகள் நடக்கும் வேளையிலே, மற்றோர் புறத்திலே தென்னாட்டிலே கோதாவரி, கிருஷ்ணை, நர்மதை மற்றும் காவிரி நதிகளின் கரைகளிலே புஷ்கரம் நடக்கின்றன.
விண்வெளித் துறையில் இந்தியா மேலும் மகத்தான சாதனை படைத்துள்ளதாக பிரதமர் கூறினார். இதன் மூலம் விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடாக இந்தியா உருவெடுத்தது. இதற்காக அரும்பணியாற்றிய விஞ்ஞானிகளுக்கு அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
நண்பர்களே, சில நாட்கள் முன்பாக நமது விஞ்ஞானிகள் விண்வெளித்துறையில் மேலும் ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தினார்கள். நமது விஞ்ஞானிகள் செயற்கைக்கோள்களை விண்வெளியில் இணைப்புச் செய்தார்கள். விண்வெளியிலே இரண்டு விண்கோள்கள் இணைக்கப்படும் செயல்பாட்டைத் தான் விண்வெளியில் இணைப்பு, ஸ்பேஸ் டாக்கிங் என்று அழைக்கிறார்கள். இந்தத் தொழில்நுட்பம் விண்வெளியில் உள்ள விண்வெளி நிலையம் வரை பொருட்களை அனுப்பவும் குழுப்பயணத்திற்கும் மிக முக்கியமானது. இதிலே நமக்கு வெற்றியும் கிடைத்திருக்கிறது.
சென்னையில் உள்ள தகவல் தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் மேற்கொண்டு வரும் ஆய்வுப் பணிகளில் நீரின்றி கான்கிரீட் கட்டுமானங்கள் போன்ற செயல்பாடுகளை மேம்படுத்தி வருவதாக அவர் கூறினார்.
என் மனம் நிறை நாட்டுமக்களே, மேலும் உத்வேகம் தரவல்ல ஒரு முயற்சி பற்றித் தெரிவிக்க விரும்புகிறேன்.
मेरे प्यारे देशवासियों,
ஐஐடி மதராஸின் எக்ஸ்டெம் மையம் விண்வெளியில் தயாரிப்பில் ஈடுபட புதிய உத்திகளின் மீது பணியாற்றி வருகிறது. இந்த மையம் விண்வெளியில் முப்பரிமாண அச்சிடப்பட்ட கட்டடங்கள், உலோக நுரைகள், மெட்டல் ஃபோம்கள் மற்றும் கண்ணாடி ஒளியிழைகள், ஆப்டிகல் ஃபைபர்கள் போன்ற உத்திகளின் மீது ஆய்வுகள் மேற்கொண்டு வருகிறது. இந்த மையம் நீரில்லாமல் கான்கிரீட் கட்டுமானங்கள் போன்ற புரட்சிகரமான செயல்பாடுகளையும் மேம்படுத்தி வருகிறது. எக்ஸ்டெமின் இந்த ஆய்வு பாரத நாட்டின் ககன்யான் மிஷன் மற்றும் எதிர்கால விண்வெளி நிலையங்களுக்கு வலு சேர்க்கும். இதன் வாயிலாக தயாரிப்புத் துறையில் நவீன தொழில்நுட்பத்திற்கான பாதையும் துலக்கப்படும்.
இதுகுறித்து டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்த சென்னை ஐஐடியின் எக்ஸ்டெம் மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு சத்யன் சுப்பையா, விண்வெளியில் புவியீர்ப்பு விசையற்ற நிலையில் வெல்டிங் மூலம் விண்வெளி கட்டுமானங்களை உருவாக்குவது தொடர்பான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். சந்திரனில் இருந்து பெறப்பட்ட மண் மாதிரிகள், கண்ணாடி இழை பயன்பாடு குறித்த ஆய்வுகளிலும் இந்த மையம் ஈடுபட்டு வருவதாக திரு சத்யன் சுப்பையா கூறினார். பிரதமரின் மன் கி பாத் உரையை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் நீலகிரி மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் கட்சித் தொண்டர்கள் மற்றும் மக்களுடன் இணைந்து கேட்டார். இதன் தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலி இன்றிரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. தேசிய பேரிடர் மீட்புப் படையின் நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தையொட்டி தேசிய பேரிடர் மீட்புப் படையினருக்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இயற்கை பேரிடர் போன்ற இக்கட்டான தருணங்களில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் செயல்பாடுகள் மகத்தானது என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் பாதுகாப்பிற்காக அரசு மேற்கொண்டு வரும் உறுதியான நடவடிக்கைகளின் சின்னமாக தேசிய மீட்புப் படை திகழ்கிறது என்று புகழாரம் சூட்டினார். பேரிடர் மீட்புப் பணிகளின் போது தனது இன்னுயிரை தியாகம் செய்த வீரர்களுக்கு திரு அமித் ஷா மரியாதை செலுத்தினார். நாட்டின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் வளர்ச்சித் திட்டங்கள் குறித்து உலக நாடுகள் உன்னிப்பாக கவனித்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிஜிட்டல் தொழில்நுட்ப முன்னேற்றம் அனைத்து மக்களுக்கும் பயனளிக்கும் வகையில் உள்ளது என்று கூறினார். இந்தியாவில் செயல்படுத்தப்பட்டு வரும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தின் மீது உலக நாடுகள் ஆர்வம் காட்டி வருவதாகவும் குறிப்பிட்டார். சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் உலக பொருளாதார மன்ற கூட்டத்தில் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டியதன் அவசியம் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்க உள்ளதாக அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். நைஜீரியாவில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 77 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். வடமத்திய நைஜர் மாகாணத்தின் சுலேஜா பகுதியில் பெட்ரோல் ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. விபத்து நிகழ்ந்த இடத்தில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் காயமடைந்த பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அந்த செய்திகள் மேலும் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் ஜுவாய் ஜாங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மெல்பர்னில் இன்று நடைபெறுவதாக இருந்த கலப்பு இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அமெரிக்காவின் டைலர் டவுன்சன், மொனாக்கோவின் ஹூகோ நைஸ் இணை காயம் காரணமாக வெளியேறியதை அடுத்து இந்த இணை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. உலகக்கோப்பை கோகோ போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் இறுதி ஆட்டங்கள் இன்று நடைபெறுகின்றன. புதுதில்லியில் நடைபெறவுள்ள மகளிர் இறுதி ஆட்டத்தில் இந்தியா நேபாளத்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை 6 மணிக்கு நடைபெறுகிறது. ஆடவர் இறுதி ஆட்டத்திலும் இந்தியா இன்று நேபாளத்தை எதிர்கொள்ள உள்ளது. இப்போட்டி இரவு மணி 7:45க்கு தொடங்குகிறது.
19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் வெஸ்ட் இண்டீஸ் அணி சற்று முன் வரை 9 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 31 ரன் எடுத்துள்ளது. கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய தலைவர்களுக்கு தனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தேசிய பேரிடர் மீட்புப் படையின் செயல்பாடுகள் மகத்தானது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார கொள்கைகள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நைஜீரியாவில் எரிபொருள் ஏற்றிச் சென்ற டேங்கர் லாரி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் 77 பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, சீனாவின் சுவாய் ஜாங் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்.